இது எல்லா கிறிஸ்டியன்ஸ்க்கும் சண்டே மார்னிங் வரக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஏன்டா சர்ச்சுக்கு போகணும், எதுக்காகடா சர்ச்சுக்கு போகணும், அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாத்தையுமே சர்ச்சா மாத்திட்டார்ல, அப்புறம் ஏன்டா நான் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கும். நீங்க சொல்றது நூறு சதவீதம் சரிதாங்க. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாத்தையுமே சர்ச்சா மாத்திட்டாரு. அப்படி இருந்தா சர்ச்சுக்கு போறது சரியா தப்பா, ஏன் போகணும், எதுக்காக போகணும், எந்த சர்ச்சுக்கு போகணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சர்ச்னா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். சர்ச்னா நம்ம நினைக்கிற மாதிரி பில்டிங்கோ இல்ல அழகான அறிவான அமைதியான இடமோ இல்ல. அப்புறம் சர்ச்னா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சர்ச்னா கிரீக்ல எக்லீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. கிரீக்கா இங்கிலீஷ்ல பார்ப்போம். Called out assembly or gathering, தமிழ்லயே பாத்திரலாம், வேறு பிரிக்கப்பட்டவர்களின் கூடுகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு ஆலயம், நான் ஒரு ஆலயம், நம்ம எல்லாருமே சேர்ந்து வர்றது ஒரு ஆலயங்க. அதுதான் பாட்டு பாடி துதிக்கிறதுக்கும், அப்புறமா காணிக்கை கொடுக்கறதுக்கும், முக்கியமா தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கும் ஆன்லைன் சர்வீஸ் இருக்குல்ல, அப்புறம் ஏன் போகணும் அப்படின்ற சில காரணங்களுக்காக மட்டும் சர்ச்சுக்கு போகிற நீங்க வேறு சில முக்கியமான காரணங்களும் சர்ச்சுக்கு போறதுக்காக இருக்குதுங்க. அந்த காரணம் என்னன்னு தான் அடுத்ததா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், ஐக்கியத்திற்காக. பைபிள்ல அறுபது தடவைக்கு மேல ஒன் அனதர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காங்க. கிறிஸ்டியானிட்டின்றது ஏதோ சோலோ ஆக்டோ இல்ல சோலோ பெர்ஃபார்மன்ஸோ கிடையாதுங்க. யோசித்து பாருங்களேன், இயேசு கிறிஸ்து வேற நமக்கு எல்லாருக்குமே பிரதானமான கற்பனையை ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, ஒன்ன நேசிக்கிறது போல மத்தவனை நேசி அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எப்படிங்க மத்தவனை நேசிப்பீங்க? அதனால நீங்க கண்டிப்பா சர்ச்சுக்கு வந்தா மட்டும்தான் நல்ல ஒரு தேவ ஐக்கியத்துல வளர முடியும். அப்புறமா ஆவிக்குரிய வார்த்தைகளை கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர தேர சர்ச் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான இடமாக இருக்கும். மூணாவதா நமக்கு தேவன் கொடுத்த டேலண்ட்ஸ், கிஃப்ட்ஸ் இதெல்லாம் கணக்கு கேட்பாரு மக்களே. அதனால இந்த டேலண்ட்ஸ், கிஃப்ட்ஸ் இதெல்லாம் நீங்க யூஸ் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு சர்ச்சுக்கு போயே ஆகணும். நாலாவது, அவங்க குழந்தைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நடத்துவதற்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா நான் ரெஃபர் பண்றது சர்ச் தான். என்னன்னா மாரல்ஸ், வேல்யூஸ் இதெல்லாம் கத்து கொடுத்து டிசிப்ளின்னா என்னன்னு சொல்லி கொடுத்து உங்க குழந்தைங்க கிட்ட இருக்கிற டேலண்ட்ஸ், கிஃப்ட்ஸ் இதெல்லாம் வெளியே கொண்டு வந்து உங்க குழந்தைங்களை ஒரு பெஸ்டான சில்ட்ரனாக மாத்துவதற்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ் எதுனா சர்ச் தான். அதனால நீங்க கண்டிப்பா சர்ச்சுக்கு போய் தான் ஆகணும். அடுத்ததா தேவையான ஆலோசனைகள் கிடைக்க. என்னன்னா நீங்க ஒரு கடினமான சுச்சுவேஷனுக்குள்ள போய்கிட்டு இருப்பீங்க. அதே சுச்சுவேஷனை இன்னொரு பிலீவர்ஸ், இன்னொரு பாஸ்டர்ஸ் அந்த சுச்சுவேஷனை ஈஸியா வெற்றியாக கடந்து வெளியே வந்திருப்பாங்க. சோ அவங்க கொடுக்குற ஆலோசனைகளும் அவங்க கிட்ட இருந்து வர உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நீங்க சர்ச்சுக்கு போகலாம். அடுத்ததா எபிரேயர் பத்து இருபத்தஞ்சுல பவுலையா நம்ம எல்லாருக்குமே ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாது இருக்க கடவீர்கள் அப்படின்னு. சோ அதனால நீங்க சர்ச்சுக்கு போயே ஆகணும். ஏழாவதா சேவை செய்ய, அன்பை வெளிக்காட்ட, ஆறுதல் சொல்ல ஒரு இடம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது சர்ச்சு தான். எட்டாவதா இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்குமே சொன்ன கட்டளை எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, go and make the disciples, நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நம்மளை சீசரா ஆக்குவதற்கும் மத்தவங்களை சீசரா மாத்துவதற்கும் ஒரு நல்ல இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது சர்ச் தான். அதனால நீங்க கண்டிப்பா சர்ச்சுக்கு வந்தே ஆகணும். இப்போ உடம்ப வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருமே போறது ஜிம்மு. அதே போல ஆவிக்குரிய உடம்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா அது சர்ச் தான். இந்த மாதிரியான நிறைய காரியங்கள் சர்ச்சுக்கு வரதுக்கு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், அதுக்கும் என்னட்ட நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
சோ அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து. என்னடா பஞ்சாயத்தா? ஆமாங்க, பாஸ்டருக்கும் இவங்களுக்கும் வாய்க்கா தகராறு, கூட இருக்கிற பிலீவர்ஸ் கூட ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து, அவங்க பெரியவங்களா இவங்க பெரியவங்களா இப்படின்ற ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்தனால இவங்க சர்ச்சுக்கு வராமே இருப்பாங்க. அப்புறமா நான் ரொம்ப பிஸி, ஏன்டா வாரத்துல ஆறு நாள் நான் வேலைக்கு போறேன், ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்கிறேன், அந்த ஒரு நாளையும் நீங்க கூப்பிட்டு சர்ச்சில் உட்கார சொல்றீங்களே அது எப்படிங்க? சர்ச்சை காட்டிலும் எனக்கு வேலை ரொம்ப முக்கியம், வேலையை காட்டிலும் ரெஸ்ட் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஃப்ரீ டேஸ் இருந்தா நான் சர்ச்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இந்த உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இந்த மாதிரியான காரணங்கள்லாம் சொல்லிட்டு வெளியே சுத்துற சர்ச்சுக்கு வராத நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்ததா ரொம்ப பேர் சொல்ற ஒரு முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல சர்ச் எதுன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல, அதனால நான் சர்ச்சுக்கு போறதே கிடையாது, எல்லா சர்ச்சுமே ஃப்ராடு தான், எல்லா பாஸ்டர்ஸுமே ஃப்ராடு தான், அதனால நான் ஏன் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துற நிறைய கூட்டமும் வெளியே இருக்குது. நாலாவதா பிசிக்கலா இல்னஸ், அப்புறமா எங்க குடும்ப சூழ்நிலை அதனால என்னால வர முடியல அப்படின்னு சொல்ற நிறைய நல்ல ரீசன்ஸும் இருக்குது. இந்த மாதிரியான ஏதோ தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக சர்ச்சுக்கு போகாம இருக்கலாங்க. ஆனா மேல சொன்ன அந்த பஞ்சாயத்து, அப்புறமா நான் ரொம்ப பிஸி, அப்புறமா நல்ல சர்ச்சை கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரியான மொக்கையான காரணங்களுக்காகலாம் நீங்க சர்ச்சுக்கு போகாம இருந்தா கண்டிப்பா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட நீங்க கணக்கு கொடுத்தே ஆகணும். இன்னைக்கு கூட நிறைய பேர் சர்ச்சுக்கு போறாங்க, ஆனா எந்த சர்ச்சுக்கு போகணும், எப்படி போகணும், இது நல்ல உபதேச சபையா கள்ள உபதேச சபையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க தெரியாம ஏதோ சர்ச்சுக்கு போகணும்பா ஞாயிற்றுக்கிழமையானா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வர கூட்டமும் இருக்குது. அதனால எந்த சர்ச்சுக்கு போகணும்ன்றதான் நம்ம இன்னைக்கு அடுத்ததா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உபதேசம் ரொம்ப முக்கியம் மக்களே. ஆரோக்கியமான உபதேசத்தை, பேலன்ஸ் டாக்டரினை, நல்ல உபதேசத்தை போதிக்கிற சர்ச்சுக்கு, அட்லீஸ்ட் கோர் டாக்டரின்லனாச்சும் நல்ல உபதேசத்தை போதிக்கிற சர்ச்சுக்கு போங்க. ரெண்டாவதா வாயில வடை சுடுறது முக்கியம் இல்ல, ஆண்டவரோட அன்பை பேச்சுல மட்டும் இல்ல. சில சர்ச்சில் பாஸ்டர்ஸ் அப்புறமா பிலீவர்ஸ் பயங்கரமா பேசுவாங்க, ஆனா செயல்ல ஒண்ணுமே இருக்காது. சோ செயல்ல வெளிப்படுத்துற சர்ச்சுக்கு போங்க. மூணாவதா பாஸ்டர் ரொம்ப முக்கிய மக்களே. சமுதாயத்துல குடும்பத்துல நற்சாட்சி பெற்ற பாஸ்டர் இருக்கிற சர்ச்சுக்கு போங்க. நாலாவதா அவங்களுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற டேலண்ட்ஸ், கிஃப்ட்ஸ் இதெல்லாம் தட்டி எழுப்பி அவங்கள பிரயோஜனப்படுத்தி அவங்கள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் கிறிஸ்டியனாக மாத்துற சர்ச்சுக்கு போங்க. அஞ்சாவதா ஆடிக்காரு, ஆப்பிள் போனு இப்படின்னு ஆடம்பரம், ஆசீர்வாதம், புகழ், பெருமை இந்த மாதிரியான காரணங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம ஆத்தும பாரம், மிஷினரி, ஜெபம், வேதம், நித்திய வாழ்க்கை இப்படின்னு இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சர்ச்சுக்கு போங்க. ஆறாவதா தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் அப்படின்னு வேதத்துல சொல்லி இருக்குது. சோ தரிசனம் உள்ள உங்களை இயேசுவை போல மாத்தணும்ன்ற முக்கியமான தரிசனம் உள்ள சர்ச்சுக்கு போங்க. ஏழாவதா சமுதாய சேவை, அப்புறமா ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் இறங்குகிற சர்ச்சுக்கு போங்க. எட்டாவதா ஜெனரேஷன் கேப்ப புரிஞ்சுக்கிட்ட, அப்புறமா கல்ச்சரல் கேப்னா என்னன்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரிஞ்சுக்கிட்ட பாஸ்டர் இருக்கிற சர்ச்சுக்கு போங்க. இன்னைக்கும் நிறைய வாலிப பசங்க வெளியே இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஸ்டர்ஸ் தான். இந்த ஜெனரேஷன் கேப்ப புரிஞ்சுக்கிறாத பாஸ்டர்ஸ். ஏன்னா அவங்க காலத்துல அவங்க ஃபாலோ பண்ண பைபிள்ல இல்லாத நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இன்னைக்கும் நீங்க இதை தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட திணிக்கிறதுனால அவங்க வெளியே போயிடுறாங்க.
அதனால ஜெனரேஷன் கேப்ப புரிஞ்சுக்கிட்ட பாஸ்டர்ஸ் உள்ள சர்ச்சுக்கு போங்க. ஒன்பதாவதா கேஸ்ட் பார்க்காத, பார்ஷியாலிட்டி பார்க்காத, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, காணிக்கையை எதிர்பார்க்காத பாஸ்டர் இருக்கிற சர்ச்சுக்கு போங்க. பத்தாவதா லாஸ்டா காடுக்கு செவி கொடுக்கிற, தாழ்மையா நடக்கிற, அன்பா இருக்கிற, சேவை மனப்பான்மையோடு இருக்கிற சர்ச்சுக்கு போங்க. இதெல்லாம் எப்படிரா இங்க இருக்கும், வேணா பரலோகத்துல வேணாலும் இந்த மாதிரி சர்ச் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இங்கேயும் அந்த மாதிரி நிறைய சர்ச் இருக்குதுங்க. தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். நல்ல சர்ச்சை தேடி போங்க, நல்ல உபதேசம் இருக்கிற சர்ச்சை தேடி போங்க. கண்டிப்பா நிறைய சர்ச்சஸ் இங்கேயும் இருக்குதுங்க. சோ சர்ச்சுக்கு போங்க, நல்ல சர்ச்சுக்கு போங்க, இயேசுவை போல மாறுங்க, பிதாவினுடைய ராஜ்யத்தை கட்டுங்க.